கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளுடைய சிந்தனை மார்க்கு நற்செய்தியாளர் பதினாறாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். எனது அன்பு இறைமக்களே, இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் காட்சி கொடுத்ததை மார்க் நற்செய்தியாளர் பதினாறாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனத்திலே தெளிவுபடுத்துகிறார். ஏன் இந்த வசனத்தை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தபோது மரியாள் என்ற பெயர் கொண்ட ஒரு பெண்மணியை தேர்ந்தெடுக்கிறார். இயேசு கிறிஸ்து மரித்த பின்பு அவர் உயிருடன் எழுந்த பிறகு முதல் காட்சியை மகதலேனா மரியாள் அந்த பெண்மணிக்கு தருகிறார். இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததும் மரியாள் என்ற பெயருடைய பெண்மணி. உயிர்த்தெழுதலை முதல் முதலாவதாக பார்த்ததும் மரியாள் என்ற மகதலேனா மரியாள் என்ற அந்த பெண்மணி. இந்த இயேசுவை பெற்றெடுத்த தாய் அவர் ஒரு சாதாரண நடுத்தர வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்மணி. தாழ்மை, அர்ப்பணிப்பு, இப்படிப்பட்ட ஒரு மரியாள் இயேசுவின் தாய். இந்த மகதலேனா மரியாள் யார் அப்படின்னா, ஏழு பிசாசு அவளை வாட்டி வதைத்து கொண்டிருந்த நேரத்திலே இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்திலே சுகம் பெற்ற பெண்மணி தான் இந்த மகதலேனா மரியாள். அப்போ இவர் வந்து அவருடைய சரீரத்தை சுகந்த வர்க்கத்தினாலே வாசனையினாலே மதிப்பீடு செய்ய வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும், அந்த சரீரத்துக்கு நாம் கனம் பண்ண வேண்டும் என்று நன்றி அறிதல் உள்ளத்தோடு வந்திருக்கிற அந்த பெண்மணி அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டிருந்த பிறகுதான் இயேசுவானவர் தரிசனமானார் என்பதை பார்க்கும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய சிந்தனை என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததை இந்த இரண்டு சம்பவங்களுமே வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆகையினால் இந்த சமுதாயத்தில் பெண்கள் ஆலயத்தில கூட ஆராதனைகளிலே பெண்கள் அதிகமாக ஆராதிப்பது வழக்கம். எதிலுமே கிறிஸ்தவத்திலே பெண்கள் முன்னின்று செய்கிறதை பார்க்கிறோம். நமக்கு கிடைக்க வேண்டிய சிந்தனை, பெண்களை திருச்சபையிலே குடும்பத்திலே முக்கியத்துவப்படுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.